ஆளான நாள் முதலா யாரையும் நினைச்சதில்ல. ஆஹா அடியே வாடி, I love you.
ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு வீணாண்டு சொல்லுறீங்களே, வெறுவாய தள்ளுறீங்களே. அடியில கத்திக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே.
அடியே ஒன்ன நான் கட்டிருக்கு ஒண்ணுமே நினைச்சதில்ல. பல்லுக்கட்டு கும்மா புள்ள உச்சவரை யாரில் வேளாண்டி விட்டு விடடி, ஏத்த சமைச்சாத்தா தண்ணி கொடடி. அப்படி அடியில கத்தடிச்சா சித்திரையில் புள்ள வேலூர் குறிகாரே சொன்னாண்டி.
அட கண்ணாலும் நமக்கு இப்ப வேணாங்க. புள்ள இருக்க போகையில புண்ணியங்குடி தண்ணியில உன் முகத்தை பார்த்து புட்டு ஊடு போய் சேர்ந்து புட்டு என் பாசம் தெரியாதா மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா, என் பாசம் தெரியாதா மாமா, அனுமாரு நெஞ்சில்ல ராமா.
ஆஹா வாரே வா. அடியே கொள்ளையில மாங்கா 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 மாங்கா. அடி கொள்ளையில மாங்கா மர கொத்து கொத்த காட்சி இருக்கு.
கவக்கர துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தா இனிக்கும்,
இந்த மணிகண்டே கடிச்சாத்தா ருசிக்கு,
அத அறியாம பறிச்சாத்தா இனிக்கும்.
ஜெய மணிகண்டே கடிச்சாத்தா ருசிக்கு. போறா
உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரி,
நீ ஆம்பளையா வீரத்தடி பாரு.
நான் நினைச்சா உன்னையே ஆப்பே வாரி, நான் வாரி மச்சான். அல்ல நாள் முதல்ல யாரையும் நினைச்சது இல்ல மாமா, வாக்கப்பட ஆசைப்பட்டேன் வீணாண்டு சொல்லுறீங்க, நீங்க ஒரு வாட்டி தள்ளிடுங்களே,
அலான நாள் முதலா மாமான உங்களுக்கு விடடி. அடியே அடியில கத்தடிச்சா அடி வேலூர் குறிகாரே சொன்னாண்டி.
திரைக்கு புள்ள வரும். ஆனா கண்ணாலும் நமக்கு இப்ப வேணாங்க.
அப்படி அப்படி ஹே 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 ஹே. அடி காலக்கண்டு குட்டி ஓட கோயிலுக்கு நேர்ந்து விட்டு.
பூனைக்குட்டி குஞ்சுவோட கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் பீடா தானே, முட்டாளா இருக்கேனே நானே, அட எட்டாவது ஓ வாழ்க்கை தானே.
ஆமா 8 8. ஆமா அடியே ஒத்த கொத்த ஒத்த கொத்த ஒத்த கொத்த ஒத்த கொத்த ஒத்த கொத்த சண்டையினா ஓடி போன பொம்பளை நீ.
செத்து போன பாம்பா பார்த்து சத்தம் போட்ட வீரனு நீ மட்டும் சரிதானா மாமா, என் நினைப்பத்தான் நீ பாரு மாமா.
ஏய் ஏமா அடி நீ மட்டும் சரிதானா மாமா, உன் நினைப்பத்தான் போறா ஓ வாழ கொஞ்சம் மூடிக்கடி வாழ.
சரிதானா மாமா, அட நாலு பேரும் நாட்டம் வைக்கலாமா? ஆம்பளைதான் வீரத்தை தான் பாரு.
நானே நினைச்சா மலைய ஓட பேவாரே நாவார் எப்போ
அலனே நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்லை.
மாமான உங்களுக்கு
அக்கப்பட ஆசை வீணாண்டு சொல்லுறீங்களே.
அடி வெறுவாய சொல்லிறீங்களே.
அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும்.
ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரானே தை மாசம் மச்சானே, ஆனா ஆகாது ஆகாது மச்சானே.
ஏ தள்ளு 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 தள்ளு.
இது ஜோரானே தை மாசம் மச்சானே.
ஆலா நன்னால் முத்தல்லா.
யாரையும் நினைச்சதில்ல.
ஐ ஐ ஏ ஏ ஏ ஏ. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் பாடல் நாணம் வந்ததில்லை, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன.
வெள்ளக்கமார் பிஞ்சும் தூமிய குடி.
ஏண்டி நாதாரி முண்டை என்ன மயத்துக்கு இங்க வர்ற?
பொம்பளை எங்க ஓட்ட அமுக்குற? அப்பாடி இப்ப நல்லா இருக்கு. இந்த தூமியா குடிக்க வேற வந்துடுறான்டா.
நல்லா இருக்கடி.
விடுடி. அவன் உன்னை வர்ணிக்கிற ஆசைப்படுறேன்.
ஏ லட்சுமா, அழக பாடுறா.
என்னடி இவன் அழகு எப்படி இருக்கு?
எப்படி சூப்பர்ரா.
இப்ப நான் பாடுறேன் கூடு, நான் பாடுறேன், இது பின்பாட்டா பாடு.
நான் பாடுறேன்,
நான் பாடுறேன், நீ பின்பாட்டா பாடு.
பாடு, நீ பாடு. இவளுக்கு அழகு அழகுக்கு.
பூவே பூச்சூடவா,
இவன் நெஞ்சில் பால் பீச்சவா சரு புருடு
கீழே உட்காந்து பீச்சு.
வெட்டி வேறு வாசம்,
விரல விட்டா கூசும்.
ரெண்டு பேருக்கு விளக்க மாறி இப்ப பேச.
கருத்த மச்சான்
இவளை நான் பருப்படுத்தேன்.
ரெண்டு கிண்ண சந்தன கிண்ணா,
இவட்ட இருக்கிற பழைய வெஞ்சனக்குன்னு
உன்னை வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்கலாம்.
இவளை நான் குப்பரை போட்டு.
வச்சுக்கல முண்டை. தானே எவ்வளவு இதா வந்திருக்கேன் பாத்தீங்களா?
எப்படி நீ பாட்டு?
ஏத்தா இது நல்லா இருக்காத்தா?
இவ்வளவு அழகா இருக்கே, எல்லாத்துக்கும் மச்சான் இங்க இருக்கும், இங்க இருக்கடி மச்சான்.
எவ்வளவு
அடே மச்சான் இவ்வளவு சிகப்பா இருக்கு, லேசா தூக்கு.
ஏய்
வலுவல் இருக்குடி. அடடடடடடா. ஏய் ஏய், மதுரையில எங்க தங்குற?
சி, ஒரு அளவு இல்லாம போச்சு. 7ஆம் நம்பர் ரூமுக்கு வர்றியா?
கண்டிப்பா வரேன். நீ அன்னைக்கு மாட்டுத்தாவணில இருந்த.
அங்க வா, என் கள்ள புருஷன் இதுல வெட்டுவியான்.
ஏய் எப்படி பாட்டு?
ஆறு.
டே லெச்சு, இவ்வளவு அழகா வந்தாலும் இவன் நாக்க தொங்க போட்டு திருறானா.
என்னடி? சரி,
பொம்பளை வந்தாலும் விட மாட்டேன், பொம்பளை மாதிரி வந்தாலும் விட மாட்டேங்கிறான்.
ஆமா. ஆத்தாடி என்ன
நான் என்ன ஒண்ணு தொலையத்துக்கு. நல்லா இருக்கனா ஏத்தா?
நல்ல சூப்பர் ஃபிகரா இருக்கு.
நல்லா இருக்கனா?
சூப்பருங்க.
நல்லா இருந்து என்னத்துக்கு ஆக போகுது?
இதயம் இதயம் ஒரு கோவில்.
எதுக்கு ஆக போ? ஏய் வாத்தியார் நக்கார் முண்டை என்ன கவனிடா.
இங்கே வாத்தியார்
ஆல்ரவுண்டு தம்பி நல்லா இருக்கிறியா?
என்னடி நல்லா இருக்கிறேன். என்னங்க
உங்க வாத்தியாரை விட நீ அடி நொறுக்கிட்ட.
எங்க வாத்தியார் கொடுத்த எல்லா எனர்ஜி.
ஆனா அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்லையாடா.
ஏண்டி
நீ உண்ணி உண்ணி அடிச்சாலும் உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அதே முண்டை என்கிட்டயும் கிடக்குது. தூக்கி பார்த்தா செத்துருவடா.
என்ன வாத்தியார் எப்படி சொல்றியா?
இருந்தாலும்
நீங்க சொல்லி கொடுத்தாலும் வேஸ்ட் ஆகி போச்சு.
கொப்பரா படுத்துக்க பாத்துக்கிறேன்.
தேவையில்லைங்க.
என்ன என்னடி சொல்லு.
ஆல்ரவுண்டுக்காரரு, உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லவா? நீ என்னதே நான் வாசிக்கிறதுக்கும் பாடுறதுக்கும் வாசிச்சாலும்
ம் இல்ல இல்ல இல்ல
அந்த வாகனம் ஆகிக்க போறாப்புல அம்மங்காலியா பூஜா.
ஒன்றுத்துக்கு பூயராக்க வாய்க்கிறேன், ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாம போச்சு லட்சு.
இல்ல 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 இல்லடி.
ஏன் தெரியுமா?
ஏன் சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லவா? நீ வந்து சித்தப்பாவாக போற.
ம் சித்தப்பா போறனா? அதுக்கு முன்னாடி எவன் டோக்கன் போட்டான்?
3 மாசம் முழுகாம இருக்கண்டா.
யாருக்கு?
ஆனா ஒரே ஒரு வயித்தெரிச்சல் லட்சு.
என்னடி வைத்தறிச்ச?
எந்த ஒரு பொம்பளைமே முதல் முதல்ல மாசமானா தான் புருஷங்கிட்ட தான் சொல்ல ஆசைப்படுவா.
ம் ஆமாங்க,
நானும் மாசமா இருக்கிற விஷயத்த என் புருஷங்கிட்ட சொல்லிடலான்னு ஏங்குறேன்.
சொல்ல வேண்டியதானே.
சொல்ல வேண்டியதானே.
எப்படி முடியும்?
ஏண்டி சொல்ல வேண்டியதாண்டி?
நான் 3 மாசமா இருந்து என்ன புண்ணியமா?
ஏண்டி சும்மா சொல்ல வேண்டியதாண்டி? உன் புருஷன் வேலைக்கு போயிட்டானாக்க.
இல்ல மாமா, அவர் வெளிநாடு போய் 8 வருஷம் ஆச்சு மாமா.
அப்புறம் ஏண்டி நாதாரி முண்டை, புருஷன் போய் 8, உனக்கு 3 எப்படி?
என் புருஷனே நொட்டுனாத்தான் பக்கத்துல ஆம்பளை இல்லையா? அவன் என்னைக்கு வெளிநாட்டு வந்து எனக்கு பிள்ளை கொடுக்க நான் பிரெக்னன்ட் ஆக.
ஆஹா,
பெட்டிக்காரரு, நீங்கள் ஆள் நல்லா தான் இருக்கீங்க.
என்னடி? ஆமா, ஏன்
ஆனா என்ன பண்ணத்துக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு மாமா.
ஏண்டி செல்லக்குட்டி அப்படி சொல்ற?
வர வர எனக்கு வாழையே பிடிக்க மாட்டேங்குது, வாழவே பிடிக்க மாட்டேங்குது.
வாழை பிடிக்க மாட்டுதா? வாழ்க்கையே வெறுத்துருச்சா?
என்னையையும் ஒருத்தன் பொண்ணு வாக்க வந்தேன் மாமா.
சரி, சந்தோஷமான விஷயம் தானே.
அவ்வளவு அழகு மாப்பிள்ளை.
எப்படி?
எனக்கு கெட்டிக்கிற ஆசைலாம் இருந்துச்சு.
அப்புறம் என்ன?
ஆனா எனக்கு மாமனாரா மாமியாரா வரப்போற சனி எங்க விளங்கவே மாட்டாங்க.
ஏ என்னடி லூசு, ஏது அப்படிலாம் நினைக்க கூடாது. தாய் தகப்பன் மாதிரி இல்லையா மாமனார் மாமியார்?
இல்ல மாமா, அந்த மாப்பிள்ளை நான் கல்யாணம் பண்ணோம்னா ஒரு கண்டிஷன் போடுறாங்க.
என்ன கண்டிஷன்?
அதை ஒரு பொம்பளை செய்யக்கூட வேலையா இருந்தா பரவாயில்லைங்க. எந்த பொம்பளையுமே பண்ணக்கூடாத வேலையை என்னைய மட்டும் பண்ண சொல்றாங்க.
விளங்காத வயலுக்கு அவங்க என்னடி போட்டாங்க?
ஒரு வயக்காட்டுல போய் கலகப்படுக்க சொன்னா கூட எடுத்துருவேன் மாமா.
எடுத்துருவியே நீ,
மாமியார் மாமனாருக்கு கைகால அமுக்க சொன்னா கூட அமுக்கி விடுவேன்.
செஞ்சிருவியடி.
எந்த பொம்பளையுமே செய்யக்கூடாத வேலையை செய்ய
அப்படி என்ன தாண்டி சொன்னாங்க?
அவங்க சொல்றாங்க.
கல்யாணம் பண்ணிட்டா சாகம் தொட்டிக்கும் ஒரே புருஷன்கிட்டயே இருக்கணும்ன்றாங்க.
ஏண்டி நாதாரி முண்டை, அப்புறம் கல்யாணம் முடிச்சுட்டு நீ என்ன கண்டவங்க தெரியலாம் இருக்கியோ?
அது எப்படி ஒரே மொசர கட்டையை பார்த்துட்டு வாயாம இருக்கிறது?
சரி, இவ்வளோ அழகா இருக்கையில்
என்ன? ஆமா,
நான் ஒரு பாட்டு பாடினா நீ பாடுவியா?
என்று நான் பாட தெரியாம இருக்கேன். பாடுவேன் பாடுவேன், பிரச்சனை இல்லை.
பாடுவியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு பாட தெரியுமான்னு
என்ன மாமா பாடுவேன்.
பாடுவீங்களா?
ஆ,
சரி, ஏன்னா உண்மையிலே இன்னைக்கு வந்து மேடையில் சொல்லணும், உன்னை நான் மனப்பூர்வமாக லவ் பண்ணுறேன்.
I love you
I love you too.
too.
இப்போ நான் ஒரு பாட்டு பாடுவேனா, இந்த பாட்டை ஃபினிஷிங் பண்ணிட்டேன்னா உன்னை நான் கட்டிக்கிறேனா.
பாடுங்க.
ஆனால் நீ பாடுற பாட்டை கேட்டு அவங்க சிரிக்கக்கூடாது, சரியா?
ஆ சரி சரி, போட்டி.
போட்டி ஓகே. ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு. பாடு பாடுறி.
நல்ல பாட்டு தானே? ஓ தென்றலி ஒரு பாட்டு பாடு.
சூப்பர், கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சுலக்கா. இப்போ நான் பிறந்தது வந்து திங்கக்கிழமை, திங்கக்கிழமை தானே பிறந்தேன்.
எனக்கு தெரியும்ல? தெரியும்.
அப்போ மாமாவை நினச்சி நான் பிறந்த கிழமை திங்களை சேர்த்து தென்றலை எடுத்துரு,
ஓ ஓ தென்றல், தென்றல் எடுத்துறவா?
தென்றலை எடுத்துட்டு திங்களை சேர்த்து பாடுங்க.
திங்கள்.
ஆ படிங்க.
ஓ திங்கள். ஏய் போயா, அசிங்கமா வருது.
ஏன் என்ன அசிங்கமாக இருக்கு?
பெட்டிக்காரரே
பொம்பளையால் கூட தோத்து போமா, அப்படி வச்சுட்டு வந்துருக்கு.
அப்படி பேசாத, இப்படியே பார்த்து பார்த்து பாதி குறைஞ்சு போச்சு.
ஆ நான் தாரி மட்டும் இப்படி இளவற்ற பக்கிகளை புலாம் இப்போ நீ நாசமாக்கிட்டு இருக்க நீ.
சரி, இப்ப நீங்க பாட்டு பாடுனீங்கல்ல, இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ ஆ பாடு.
ஆனா ஒரு விஷயம், நான் பாடுற பாட்டுக்கு நீங்க எதிர்ப்பதமா பாடணும்.
என்ன? ஏய் என்கிட்டயே சோதனையா? நீ பாடு, நான் பாடலைன்னு அப்புறம் கேளு.
நெசமா தானா?
சத்தியமா.
எதிர்ப்பதம்னா மொதல் என்னன்னு தெரியுமா?
எதிர்ப்பதம்னா இல்லை.
இருக்குன்னா இல்லைன்னு பேசணும், இதான் எதிர்ப்பதம்.
சரி சரி சரி. ஆ பாடு,
இப்ப நான் பாடுற பாட்டை ராகம் மாறாம அதே ராகத்துல பாடணும்.
கரெக்டாக பாடு, பாடுறேன்.
ஆ சரி மாமா, நல்லா கவனிங்க.
ஆ ஆ ஆ
என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்,
புதுமையான பாட்டாக இருக்கே, மறுபடியும் பாடு.
என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்
அது கிளியும் இது வளையும்.
விளக்க மாதிரி பிய்யும். நீ என்ன வார்த்தை மாத்திரிய?
சரி, நீ என்கிட்ட எதிர்ப்பதமா பாடுனில, இப்ப நான் எதிர்ப்பதமா உன்கிட்ட கேட்கிறேன்.
சரி, என்ன மாமா கேளுங்க.
ஏய் கேட்கவா? இப்போ என்னையும் பாட்டில் சோதிச்சுட்ட, நீ ரொம்ப பேச்சில் திறமையானவ, படித்தவ, 10th முடிச்சிருக்க.
ம், நான் படிச்சிருக்கேன், 10th முடிச்சிருக்கேன். பரீட்சைலாம் நல்லா எழுதிருக்கேன்.
அப்போ நான் என்ன பேசினாலும் நீ எதிர்ப்பதமாக பேசணும்.
ஆ இருக்கு.
நான் ஒன்றும்பே,
நான் ரெண்டும்பே,
நான் அண்ணேம்பே,
நான் தம்பிம்பே,
நான் மேடும்பே,
நான் பள்ளம்பே.
நான் ஆம்பேன்.
நான் என்ன மயத்துக்கு நீ இழுத்துக்கிட்டு அப்படியே நொட்டுவ, லக்க மாதிரி பிஞ்சு போகும். மணி மணி
செத்த குனி,
வாமா
வாயில வச்சோன்னா திணி.
நீ தான் நாடகத்துக்கு சனி.
வா வா. எங்க வாத்தியாருக்கு விடிய விடிய கொஞ்சம் கொஞ்சம் அவரை யாரா கரெக்ட் பண்ணிட்டா ரைட்டா இருக்கு.
ஏய் லட்சுமா, நான் மட்டும் காவலுக்கு போல, தோழி ஒருத்தி வந்திருக்கா.
என்னடி வேற தோழி நான் பார்க்கவே இல்லை.
கூப்பிடுற பேசாம இரு. ஏ தோழி வாடி கண்டார ஓலி.
துள்ளுவதோ இளமை, துத்து துத்து துகு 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 துள்ளுவதோ இளமை, தத்த தகு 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 விடோ தனிமை, அல்லுவதோ புதுமை, அத்தத்தத்தனை புதுமை. பப்பா ஹா ஹூ ஹா ஹூ ஹா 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 ஹா. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சு ஏ ராசாத்திக்காக நீ வாங்கு.
அந்த கோலாவத்தான் நீ கையில
ஏ எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
ஆட நல்லா பாரு, எடுத்து நான் கொடுக்கிறேன்.
தூக்கி போடு.
ஏய் ஐயோ
ஐயோ
ஏய்
ஏட்டி நாதாரி முண்டை, ஆளு தெரியாம என்ன உப்பு கைக்குது?
கன்றா.
பிள்ளைக்கு பால் கொடுத்து வந்திருக்கேன், முகரைய பாரு.
ஏய்
பூங்காத்து திரும்புமா?
டான்ஸுக்கார பாப்பா லேசா மண்டி ஓட்டு.
ஏய்
ஏய் தோழி
ஏய் ரொம்ப அழகா இருக்கு. ஏய் மொத அடக்குடக்கமா இரு.
ஏய் ரொம்ப கடிச்சிட்டனா?
அவங்க 4 பேரும் உன்னை சி.
சொல்லு.
ஏய் அவங்க 4 பேரும் உன் மேல ஒரே கண்ணா இருக்காங்க.
தோழி
சிக்குன.
ஆமா
இங்க வாடி. ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு அம்மாவை கூப்பிட்டுறேன். இப்போதைக்கு இந்த அருங்குளம் மேடையில் நீயும் ஒரு பெண்ணு தான், நானும் ஒரு பெண்ணு தான்.
ஆமாம்.
குலனே
ஆனால் இங்கே இருக்கிற சாமி ஒரே ஒரு சின்ன குறைய மட்டும் கொடுத்துருச்சு.
என்னடி குறை கொடுத்துருச்சு?
அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவே ரெண்டு பேரும் நல்லா இருந்திருப்போம்.
எதுடி
குறை குறை என்ன குறை தெரியுமா?
என்ன குறைன்னு தான் நான் கேட்குறேன்.
இவ்வளோ அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியல.
ஏண்டி?
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழக்க தெரியல.
ஏய் மொகரே மொகரே வாடி.
பாவாடை தாவணியில்.
ஏய்.
தங்கராணின்னு பார்த்து.